Hello guys, welcome to my channel. This video is sponsored by BuyMote e-shopping app. BuyMote e-shopping app வந்து one of the online shopping app. இந்த ஆப்பில் பார்த்திங்கன்னா நம்ம வீட்டுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே பை பண்ணிக்க முடியும். இந்த ஆப்போட டவுன்லோட் பண்ணுறதுக்கான லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் வந்து செக் பண்ணிக்கோங்க. ப்ளே ஸ்டோர் இல்லைன்னா ஆப் ஸ்டோரில் வந்து நம்ம டவுன்லோட் பண்ணிக்கலாம். Hello guys, welcome to my channel. சிக்கனை விரும்பி சாப்பிட்றவங்களா நீங்கள்? அப்போ இந்த வீடியோ உங்களுக்காக தான். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கோழி புரதம் மற்றும் குறைந்த கொழுப்பு அளவுகள் காரணமாக பலர் கோழி இறைச்சியை விரும்புகிறார்கள். இது பெரும்பாலும் மற்ற இறைச்சிகளை விட சத்தான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. கொழுப்பு இல்லாத இறைச்சியை விரும்புபவர்கள் சிவப்பு இறைச்சிக்கு மாற்றாக கோழி இறைச்சியை விரும்பலாம். கோழி புரதம் நிறைந்தது. அதே நேரம் சில ஆய்வுகள் கோழி பண்ணை புற்றுநோயின் அதிக ஆபத்தோடு இணைத்துள்ளது. கோழி இறைச்சிக்கும் புற்றுநோய்க்கும் உள்ள தொடர்பு குறித்து இன்னும் தெளிவாக இல்லை என்பதால் இது குறித்து இன்னும் ஆய்வுகள் தேவை. அதே நேரம் புரதம் தேவை என்று தினமும் கோழி இறைச்சியை சாப்பிடுவது ஆரோக்கியத்திற்கு மாற்றாக உடல் ஆரோக்கியத்தில் தீங்கு உண்டு செய்யலாம். அசைவ உணவு எடுத்துக்கொள்ளுபவர்களுக்கு பொதுவாகவே கோழி இறைச்சி பிடித்தமான ஒன்றாக இருக்கும். மொறுமொறுப்பான சுவையிலும் ருசியிலும் அசத்தலாக இருக்கும் சிக்கன் 65 வாயில் நீர் ஊற வைக்கும் என்பதை மறுக்க முடியாது. அசைவ உணவு பிரியர்களுக்கு பிடித்த முதல் உணவாக சிக்கன் 65 ஆரோக்கியமானதா? புரதம் நிறைந்த உணவாக பார்க்கப்படும் கோழி இறைச்சி ஆரோக்கிய உணவு என்றாலும் தினமும் இதை சாப்பிடக்கூடாது. அதிகப்படியான கோழி இறைச்சி உடல்நல பிரச்சனைகளை உண்டு செய்யலாம். இதய பாதிப்பு, உடல் பருமன் போன்றவற்றையும் பாதிக்கலாம். இது குறித்து சற்று விரிவாக தெரிந்து கொள்ளலாம். தினசரி கலோரி உட்கொள்ளலில் சுமார் 10 முதல் 35% புரதத்தை வைத்திருக்க வேண்டும். அதிகப்படியான புரதத்தை சாப்பிடுவது உடல் அதை கொழுப்பாக சேமிக்கச் செய்கிறது. இதனால் உடல் எடை அதிகரிக்கலாம். மேலும் உடலில் உயர் கொழுப்பு அளவுகளுக்கு வழிவகுக்கிறது. தினசரி கோழி இறைச்சி சாப்பிடுவது புரத உட்கொள்ளலில் அதிக அளவை சேர்த்து உடல் கொழுப்பாக மாறச் செய்யும். அதனால் தினசரி கோழி இறைச்சி சாப்பிடுவது ஆரோக்கியமானதல்ல. கோழி இறைச்சி தினமும் சாப்பிடுவது கொழுப்பு அளவை அதிகரிக்கச் செய்யலாம். அதனால் இதய நோயுடன் இது தொடர்புடையதாக இருக்கலாம். புரதம் நிறைந்த கோழி மற்றும் பிற பொருட்களை அதிகமான தினசரி உணவில் சேர்ப்பது மறைமுகமாகவே உடலில் கொழுப்பு அதிகரிக்கச் செய்யும். இது மறைமுக இதய பிரச்சனைகளின் அபாயத்தை அதிகரிக்கிறது.
இறைச்சியை முழுமையாக சமைக்காத போது அது விஷமாக மாறலாம். அதே போன்று கோழி இறைச்சியை சமைக்க முயற்சிக்கும் போது அதை சுத்தம் செய்வதில் கவனம் செலுத்த வேண்டும். ஏனெனில் இவற்றில் சால்மோனெல்லா அல்லது கேம்பிலோபாக்டர் போன்றவை உண்டாகலாம். இந்த பாக்டீரியாக்கள் நமது உடலில் மோசமான விளைவை உண்டு செய்யலாம். இது கடுமையான நோய்களை உண்டு செய்யலாம். குறிப்பாக குழந்தைகள், கர்ப்பிணிகள், வயதானவர்கள் போன்றவர்களுக்கு இது ஆபத்தாக உள்ளது. தினசரி கோழி இறைச்சியை சாப்பிடுவது உடல் எடையை அதிகரிக்கச் செய்யலாம். கோழி போன்ற விலங்கு சார்ந்த புரதம் சேர்ப்பது உடல் எடையை நிர்வகிப்பதை கடினமாக செய்யலாம். சைவ உணவு உண்பவர்களுக்கு ஒப்பிடும்போது தினசரி கோழி இறைச்சியை உட்கொள்பவர்கள் அதிக BMI கொண்டிருப்பது கண்டறியப்பட்டது. புரதத்தின் ஆதாரங்கள் விலங்குகள் மற்றும் தாவர அடிப்படையிலானவை. உணவில் எண்ணற்ற பல ஊட்டச்சத்துக்களை வழங்க இவை அவசியம். வாரம் முழுவதும் விலங்கு மற்றும் தாவர மூலங்களிலிருந்து பல்வேறு வகையான புரதங்களை உட்கொள்ள வேண்டும். ஆனால் தினசரி கோழி இறைச்சி எடுக்கும் போது தயிர், விதைகள், பருப்பு வகைகள், பீன்ஸ், பருப்பு மற்றும் பட்டாணி போன்றவற்றை தவிர்ப்பது புரதம், நார்ச்சத்து, பொட்டாசியம் மற்றும் இரும்பு போன்ற முக்கிய ஊட்டச்சத்துக்களை தவிர்க்கப்படலாம்.